Welcome students, இன்று நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, இத்தாலி ஐக்கியத்துக்கு வித்திட்ட நபர்களில் ஒருவராக கரிபோல்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து கரிபோல்டி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நீஸ் மாகாணத்தில் பிறந்த இவர் இளமையில் வீரமிக்கவராக விளங்கியதோடு மட்டுமல்லாது இவருடைய தந்தை வந்து என்ன, இவர் பாதிரியராக ஆக வேண்டும் என கனவு கண்டு வந்தார். அவ்வகையில் வந்து தந்தையால் வழங்கப்பட்ட என்ன கல்வியை வெறுத்து மாலுமை தொழில் தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இவ்வேளையில் ஆயிரவர் படை போன்ற செஞ்சட்டை படையை உருவாக்கியிருந்தார். அவ்வகையில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மெசினியினால் உருவாக்கப்பட்ட யவ்வன இத்தாலி இயக்கத்தில் அங்கத்தவராக இணைந்து செயற்பட்டு வந்தபோது அந்நிய அச்சுறுத்தல் காரணமாக அமெரிக்காவுக்கு தப்பிச் செல்றார் யார், இந்த கரிபோல்டி. பேந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டை தொடர்ந்து இத்தாலி எங்கும் பரவலாக கலகங்கள் இடம்பெ இடம்பெறவே மன்னன் சார்ல்ஸ் அல்பர்ட்டுக்கு ஆயிரவர் படை கொண்ட செஞ்சட்டை படையினை மன்னனுக்கு கொடுத்து உதவினான். இவ்வேளையில் கலகக்காரர்கள் ஆஸ்திரியா பிரஷ்யாவை கைது செய்ய வேண்டுமென மீண்டும் அமெரிக்காவிற்கு தப்பிச் சென்றனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தாயகம் திரும்பி ஹெப்ரோ தீவில் குடும்பத்துடன் குடியேறி வாழ்ந்து வந்தார். இவ்வேளையில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு சிசிலியில் ஏற்பட்ட கலகத்தை அடக்கி மக்கள் ஆதரவுடன் சார்டினிய அரசுடன் இணை சார்டினிய அரசுடன் இணைத்துவிட்டு கடல் கடந்து என்ன நேபிள்ஸுக்கு புகுந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு நேபிள்ஸில் நடைபெற்ற கலகத்தை அடக்கி மக்கள் ஆதரவுடன் சார்டினிய அரசுடன் இணைந்தான். இவர் வந்து யார், இந்த கரிபோல்டி வந்து இராணுவ பலத்தால் வந்து என்ன இத்தாலிய ஐக்கியத்துக்கு வித்திட்ட நபராக காணப்படுகின்றார். இரண்டாம் விக்டர் இம்மானுவேல் வந்து என்ன இத்தாலிய ஐக்கியத்தின் இறுதிக்கட்டமானது இம்மன்னன் விக்டர் இம்மானுவேலால் பூர்த்தியாக்கப்பட்டது. குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிரஷ்யாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையே யுத்தம் நடைபெற்று வந்தபோது பிரஷ்யாவுக்கு சார்பாக சார்டினிய படை கொண்டு யுத்தத்தில் ஈடுபட்டு ஆஸ்திரியாவிடம் உள்ள வெனிசியாவை கைப்பற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு பிரஷ்யாவுக்கும் பிரான்சிற்கும் இடையே யுத்தம் நடைபெற்று வந்தபோது சார்டினியா படை கொண்டு பிரான்சுக்குள் புகுந்து ரோமை கைப்பற்றி சார்டினிய அரசுடன் இணைத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் இத்தாலி முழுவதுக்கும் மன்னராக முடிசூடி கொண்டார்.